Welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பேசிக் Tailoring கிளாஸில் கிளாஸ் த்ரீ.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கான ஒரு நாலஞ்சு ஸ்டிச்சு கண்ட்ரோலோடு ஸ்டிச் பண்ணாலே நம்மளுக்கு போதும். இப்போ நிறையா இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இப்படியே வரணும் சர்க்கிள் அதெல்லாமே ஓகே தான். ஆனால் பேசிக்காக நம்ம வந்துட்டு ப்ளவுஸோ இல்லை ஒரு இது டாப்ஸு குர்த்தி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு பேசிக்கான ஸ்டிச்சஸ் இவ்வளோ தான் வரும். இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி தைச்சாதான் உங்களால் தைக்க முடியும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ பேசிக்காக நீங்கள் இந்த ஸ்ட்ரெயிட் லைனும் இந்த பெண்டு, சரிங்களா? இப்போ இந்த கழுத்துக்கு நான் சொன்ன மாதிரி தான் இந்த இந்த கழுத்தோட வளைவு திருப்புறதுக்கு கண்ட்ரோல் கிடைச்சா போதும் உங்களுக்கு. நீங்களே தைக்க தைக்க இப்போ ஒவ்வொன்றா நீங்கள் இதை மட்டும் தைச்சிட்டு அடுத்து டேரெக்டாக நம்ம ப்ளவுஸுக்கு போ போகிறதில்ல இல்லைங்களா? இப்போ ஒரு ஃப்ராக் தைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஃப்ளீட்ஸ் வைப்போம். ஸோ அப்போல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேசிக்காக தைச்சி பழக பழக நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கண்ட்ரோல் வந்துடும். ஸோ நீங்கள் எடுத்ததே இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் பழகுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு நாலஞ்சு ஸ்டிச் மட்டும் கான்ஃபிடெண்ட்டாக கண்ட்ரோலோட நீங்கள், அதாவது உங்கள் நிறுத்தணும் அந்த இடத்துலேன்னு உங்கள் மைண்டு சொல்லுது, இப்போ இங்கே நிறுத்தணும் அப்படின்னா அந்த இடத்துல நின்றுச்சு அப்படின்னா உங்கள் மிஷினு உங்களுக்கு கண்ட்ரோல் கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். ஒன் ஸ்ட்ரெயிட் லைனுக்கு மட்டும் நான் சொல்லலை, இந்த ரவுண்டுக்கு அடுத்து வந்துட்டு இந்த வீநெக், சரிங்களா? இது அப்புறம் இந்த பா பா நெக்கு, இப்போ இந்த ஸ்கொயர் இதெல்லாம் நீங்கள் போட்டு பழகுங்க. அதாவது ஒரு ஒரு பாக்ஸ் போட்டு பழகுங்க போதும். இதுக்குள்ளே இனியொன்று இதுக்குள்ளே இனியொன்று அப்படியெல்லாம் நம்ம போடணுன்ட்டு கிடையாது. ஸோ அப்படியெல்லாம் நம்ம போடும்போது இன்னும் நம்மளுக்கு பயம் வந்துடும், சரிங்களா? இது நம்மளுக்கு வரலையே வரலையே அப்படின்னு நிறைய நாள் ஆகும் நம்ம இதை இதுக்குள்ளே இது போட்டு நம்ம பழகிறதுக்கே. ஸோ அதுக்குள்ளே நிறையா இது நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ பேசிக்காக ஒரு ஒரு டூ டேஸ் வந்து இதை மட்டும் நீங்கள் பழகுங்க. ஸ்ட்ரெயிட்டு கழுத்து அகலத்தோட இந்த யூ வந்து திருப்புறதுக்கு, சரிங்களா? அதாவது எடுக்காமல் இப்படி இப்படி வந்து இங்கே ஸ்டக் ஆச்சுன்னா இந்த மாதிரி வி மாதிரி வந்துடும் நீங்கள் இப்படி திருப்புறதுக்குள்ளே, சரிங்களா? அப்போது நம்ம இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இந்த இடத்துல நின்றுட்டு அப்படியே இந்த பெண்டு திருத்துற திருப்புற வரைக்கும் நம்மளுக்கு வந்து மிஷினும் ஓடுறது நிற்கவே கூடாது. அப்போ தான் இந்த கரெக்டான வளைவு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து இந்த வி, இதெல்லாம் இந்த ஷார்ப் எட்ஜஸ் எல்லாமே நம்ம வந்து பழகலாம். இந்த வி திருப்புறதெல்லாம் வந்துட்டு இப்போ ப்ளவுசஸில் வி திருப்புறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இதுக்கெல்லாமே நீங்கள் பழகலாம். ஆனால் பழகும்போது ஃபஸ்ட் எடுத்து சின்னதாக பழகாதீங்க. பெரிய பெரிய ஸ்டிச்சஸ் இந்த மாதிரி பெருசு பெருசாக வந்து பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கும் இருக்க இருக்க நீங்கள் சிறுசு பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்தையுமே இவ்வளோ குட்டியாக பழகணும் அப்படின்னா வராது, கண்டிப்பாக கண்ட்ரோல் கிடைக்காது. ஃபஸ்ட்டு பெரிய பாக்ஸஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன பாக்ஸஸ் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும்.
அடுத்து ஸ்டிச்சிங்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரி சாக் பீசஸ் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்க்கிங்க்கு ஒன்லி டுவெண்ட்டி ருபீஸ் தான் வரும். ஸோ எல்லா கலர்ஸ்லேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் இருக்கும், மேக்ஸிமம் டார்க் கலர்ஸில் இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ தான் புதுசாக மிஷின் வாங்கியிருக்கீங்க, தைச்சு பழகுறீங்க அப்படிங்கும்போது ஸ்டார்டிங் பேசிக் ஸ்டிச்சஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். பேசிக் யார் என் என்ன கிளாஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ஸ்ட்ரெயிட் தான் வந்துட்டு பேசிக் ஃபஸ்ட்டு stitch நீங்கள் வந்து போட்டு பழகணும். ஸோ மிஷினோட கண்ட்ரோல் உங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸ்ட்ரெயிட் எதுவுமே ரஃப் அடிக்காதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஸ்ட்ரெயிட் பெரிய பெரிய லைன்ஸ் வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் போடுங்க, போதும். ஸோ அது ஒரு நாள் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸ்ட்ரெயிட் வந்துருச்சுன்னா அடுத்த நாள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிடென்ட் வந்துடும். நீங்கள் எது ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் லென்த்தியாக ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? நான் முதலே சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் லென்த்தியாக ட்ரை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரும் ஸ்டிச்சஸ்ஸு. இல்லைனா கோணையாக போகிற மாதிரி இருக்கும், இல்லை கரெக்டாக வந்து ஒழுங்காக வராது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் stitch பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா நூல் அந்த அந்த போகும். ஸோ நம்ம அதெல்லாமே கவர் பண்ணும்போது உங்களுக்கு சின்ன ஸ்டிச்சஸ் ஃபஸ்ட்டு எடுத்ததையும் போட்டு பழகாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட் வச்சு ஸ்ட்ரெயிட் ஸ்டிச்சஸ் மட்டும் போடுங்க. கை நான் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப பக்கத்தால் வச்சிங்க அப்படின்னா ஊசி வந்து கையில் ஏறிடும். ஸோ சம்டைம்ஸ் இப்போ நான் ஸ்லீவ் தைக்கும் போது நிறைய தடவை எனக்கு வந்து ஊசி கையில் ஏறி இருக்கும். நம்ம எவ்வளோ தூரம் கையை தள்ளி வச்சு stitch பண்ணுமோ கேர்ஃபுல்லாக stitch பண்ணுங்கள். கண்ட்ரோலோட வந்து நீங்கள் stitch பண்ணுங்கள், சரிங்களா? இப்போது நான் ஸ்ட்ரெயிட் வந்துட்டு ஒரு மூணு தையல் போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நீட்டாக ஃபினிஷிங் வந்து வரும் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த ரேஷன் ஷாப்பில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி துணியில் stitch பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அது பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி சுருங்கிக்குது. ஸோ நம்மளுக்கே நம்ம தைக்க வரலையோ வரலையோ அப்படின்னு நிறைய நம்ம யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல கிளாத்தில் ஸ்ட்ரெயிட்டில் நீங்கள் எந்த கிளாத்தில் வேணாலும் stitch பண்ணுங்கள், எதுவுமே பிரச்சனை இல்லை. ஸோ இந்த ரவுண்டு இல்லை வந்துட்டு யூ திருப்புறது, வி திருப்புறது, ஸ்கொயரு, இது எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து stitch பண்ணுங்கள். இப்போ நான் வி திருப்பும்போது பாருங்கள், அந்த எண்டில் வந்து நிறுத்திட்டு ஜஸ்ட் நீடில் வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்புவோம், சரிங்களா? நீங்கள் அப்படியே திருப்புனா அந்த we sharpness வந்து வரவே வராது. ஸோ நீங்கள் கையில் கூட அந்த வீலை வந்து சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் அது பெடல் மிஷின் ஆகட்டும் இல்லை மோட்ரு மிஷின் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு கண்ட்ரோல் தேவை, சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், அந்த வி வந்து கரெக்டாக அந்த ஷார்ப் எட்ஜஸில் திரும்பி இருக்குது. அப்போ அந்த ஷார்ப் எட்ஜில் திரும்பணுன்னா நீங்கள் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, ஜஸ்ட்டு அந்த இடத்துல ஊசியை இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் துணியை திருப்பணும். இப்போ நான் இந்த ஸ்கொயரில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் நான் ஒரு தேர்ட் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்மளோட வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் வந்துட்டு பேசிக் கிளாஸ் ஃபார் beginners அப்படின்னு வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு புரிகிற மாதிரி கிளியராக இல்லை ஜூம் பண்ணி நல்லா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ நம்ம என்ன தேவையான ஷேப்ஸ் வந்து போட்டாச்சு. இப்போ ஸ்கொயர் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இந்த ரெக்டாங்கிள் வந்துட்டு கரெக்டாக இங்கே பாருங்கள், அந்த ஊசியை வந்து இறக்கிடுறோம். இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் துணியை மட்டும் ஜஸ்ட் திருப்புறோம், சரிங்களா? மேலே தூக்கி விட்டு ஃபூட்டை மேலே தூக்கி விட்டு அப்புறம் திருப்பணும். அப்படியே திரும்பினா திரும்பாது. ஜஸ்ட்டு ஃபூட்டு வந்து இது மாதிரி மேலே தூக்கிட்டு திருப்பிக்கோங்க, அவ்வளோதான்.
உங்களுக்கு ரஃப் அடிக்கிறதெல்லாம் நம்ம அடுத்த கிளாஸில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்துச்சு இந்த பாப்பாவாக போடுறது, சரிங்களா? இப்போ இதெல்லாம் போட்டு பழகுங்க. இதெல்லாம் கொஞ்சம் நான் லென்த்தியாகவே போட்டிருக்கேன், ரொம்ப பக்கம் பக்கம் கூட நான் போடலை, சரிங்களா? நம்மளுக்கு பக்கம் பக்கமாக போடுற ஸ்டிச்சஸ் வந்துட்டு இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டில் நம்ம கான்ஃபிடென்ட் வந்துச்சுனாலே வந்துட்டு அடுத்தடுத்த ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த வீடியோஸே பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் புரியலை, இல்லை இது இன்னும் ஜூம் பண்ணி காட்டலாம், இன்னும் பேசிக்கில் இது எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நான் வந்து கிளியர் பண்ணுறேன். நீங்கள் ஜஸ்ட் கமெண்ட்டில் இது வேணும் அப்படின்னு மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பா போட்டுக்கோங்க, சரிங்களா? போட்டு பழகிட்டு அடுத்தது வந்துட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜ் போங்க. ஃபஸ்ட்டு லென்த்தாக போட்டு பழகிட்டு அப்புறம் சின்ன சின்ன சைஸ்க்காக வாங்க. இப்போ நான் ரெக்டாங்கிள் போட்டுட்டு இந்த பா போட்டேன் இல்லைங்களா? இப்போ நம்ம அடுத்தது என்ன போட போகிறோம்னா ரவுண்டு கழுத்து, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஸ்கொயர் எல்லாமே கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக இந்த கழுத்துக்கு வாங்க. ரவுண்டாக திருப்புறது. இதுக்கு வந்து நிறுத்தி நிறுத்தி திருப்பக்கூடாதுங்க. நம்ம வந்து ஸ்கொயருக்கு வந்து நிறுத்தி நிறுத்தி திருப்பணும் அந்த ஷார்ப் எட்ஜஸ்க்கு. இது கரெக்டாக அந்த பெண்டில் திரும்பும் போது மட்டும் நிறுத்தவே கூடாது. நம்ம என்ன பண்ணோம், ரெக்டாங்கிளுக்கு நிறுத்தி திருப்பணும். இது வந்து நிறுத்தவே கூடாது. அப்படியே வந்து அந்த ஃப்ளோ வந்து ஸ்டிச் பண்ணும்போது வரணும்.
இந்த ஸ்ட்ரெயிட் ஸ்டிச்சை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். அந்த பெண்டுக்கிட்ட வந்து நிறுத்தி ப்ராப்பராக நம்ம துணியெல்லாம் இழுத்து விட்டு அதுக்கப்புறம் அந்த ஷார்ப்னஸ்க்கு வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதனால நம்மளுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக வருமோ அவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த ஸ்கொயர் வந்து திரும்பும், சரிங்களா? அந்த பானைக்கு திரும்பும். ஆனால் பெண்டுக்கு அப்படி கிடையாதுங்க. எந்த தூரம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் வருதோ அது வரைக்கும் தான் உங்களால் ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் போட முடியும். அதுக்கப்புறம் மிஷினை வந்து அந்த பெண்டு திருப்புற வரைக்குமே நிறுத்தக்கூடாது. நிறுத்துனா சின்ன சின்ன மேலே கீழே வந்து அந்த ஸ்டிச்சஸ் விலகிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பெண்டு திரும்பும்போது மட்டும் உங்களுக்கு நான் வந்து ஸ்லோ பண்ண மாட்டேன். அப்படியே ஸ்லோ மீன்ஸ் நிறுத்த மாட்டேன். நிறுத்திட்டு ஊசியை அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியெல்லாம் முடியாது. இப்போ பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு அந்த பெண்டு வரும்போது பாருங்கள், டக்குன்னு அப்படியே திருப்பிட்டு அடுத்த பெண்டுக்கு அதே மாதிரி. இது எல்லாமே நீங்கள் இன்னுமே கொஞ்சம் பக்கமாக போடாமல் இன்னும் அகல அகலமாக போட்டுக்கிட்டீங்க அந்த பெண்டு திரும்புறது அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக பழகிரும். ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் தான் இந்த கிளாஸில் சொல்லணும்னு எல்லாமே ஒரு ஒரு ஸ்டிச்சோடு நிறுத்திட்டேன். உங்களுக்கு இப்போ வந்துட்டு இந்த கழுத்து பகுதி ஸ்டிச் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் வரைக்கும் நான் ஸ்ட்ரெயிட் வந்துட்டேன், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த பெண்டு ஸ்டார்ட் ஆகும்போது ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த சென்டர் வரைக்குமே ஸ்ட்ரெயிட்டாக வந்து கை எடுக்காமல் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த எண்டில் திருப்பிட்டோம். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. ஸ்ட்ரெயிட்டாக வரும்போது நம்ம கேர்ஃபுல்லாக வந்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம குட்டி குட்டியாக வந்து இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்துருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு பெரிய ஸ்ட்ரெயிட் போட்டு இந்த மாதிரி குட்டி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்ததுமே குட்டி குட்டியாக போடாமல் கொஞ்சம் பெருசு கொஞ்சம் குட்டி அந்த மாதிரி லைன்ஸ் போட்டு நீங்கள் பழகிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த பெண்டில் பாருங்கள்,
பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பெண்டில் திருப்பும் போது கை எப்படி வச்சு நான் திருப்புறேன் அப்படிங்கிறது. ஸோ கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணுங்கள். நீங்கள் கை வந்துட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப பக்கத்தில் வச்சிங்கன்னா நீடில் வந்து கையில் பட்டுரும். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த வீநெக்கோட நீங்கள் ஸ்டிச் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ப்ளவுஸ்க்கு காஜா பட்டிக்கு ஸ்டிச் பண்ணுற ஸ்டிச்சு. ஸோ இது பழகிட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா ஸ்டிச்சுமே வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா காஜா பட்டிக்கு இந்த மாதிரி ரஃப் அடித்து திருப்புறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இன்னும் ரஃப் அடித்து நீங்கள் பழகலை, இந்த ஸ்டிச்சை வந்து ரஃப் அடித்து பழகுனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ரஃப் அடிக்கிறது எப்படி, எங்கெங்கே கண்ட்ரோல் வச்சுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நான் இந்த வி திருப்பும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த வீவே இன்னும் கொஞ்சம் நீங்கள் பெருசாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரஃப் அடிக்காமையே ஜஸ்ட்டு அந்த வளைவு வந்து உங்களுக்கு கை வளைஞ்சு வருதா, கண்ட்ரோல் கிடைக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. ஏன்னா ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு ஆறு ஏழு இன்ச்சுக்குள்ளே வந்துட்டு ஒரு அஞ்சு வி திருப்பணும் அப்படிங்கும்போது ரொம்ப பக்கம் பக்கம் வர மாதிரி இருக்கும். அப்போ அது ரஃப் அடித்து கூட நம்ம திருப்பணும். இப்போ அந்தளவுக்கு நம்ம கான்ஃபிடென்ட் வரோம்னா ஃபஸ்ட்டு பெரிய இதில் வந்து நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அப்புறம் சின்னது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பத்து ஸ்டிச்சஸ் போட போட இந்த வி திருப்ப திருப்ப உங்களுக்கு வந்து வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அவ்வளோதான். ஏன்னா இந்த வி திருப்பும் போது ரஃப் அடிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஃபைனலாக ஒரு டூ த்ரீ டேஸ்க்குள்ளே இப்போ நான் காமிச்சிருக்கிற ஒரு சின்ன சின்ன ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப பேசிக்கான ஸ்டிச்சஸ். இதை வந்துட்டு பர்ஃபெக்டாக எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் உங்களுக்கு தைக்கிறதுக்கு கான்ஃபிடென்ட் வந்துருச்சுனாலே போதும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம வந்து போயிடலாம். ஸோ இந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.